தேமுதிக நிறுவன தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு தொழுவந்தாங்கல் கிராமத்தில் 200 பேருக்கு தென்னங்கன்றுகள் வழங்கி மிக சிறப்பான முறையில் கொண்டாடினார்கள். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரும் தேமுதிக நிறுவனரும் தமிழகத்தின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா இன்று ஆகஸ்ட் 25ஆம் தேதி தமிழகம் முழுவதும் அவரது கட்சியினர் மற்றும் தொண்டர்கள் வறுமை ஒழிப்பு தினமாக ஏழை எளிய பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மிக சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற தாரக மந்திரத்தின் மூலமாக அடிப்படையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதியில் கடந்த 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து அதில் நின்று வென்று தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரானார். அவர் இந்த தொகுதியில் பல்வேறு கிராமங்களில் சாலை வசதிகள், மின் விளக்குகள், சிறு சிறு பாலங்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள், அங்கன்வாடி கட்டிடங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு பள்ளி வகுப்பறை கட்டிடங்கள் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து தந்தாலும் அதில் குறிப்பாக 50 வருட கோரிக்கையான மணலூர்பேட்டை தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட மேம்பாலம் மத்திய அரசிடம் போராடி ரூபாய் 22 கோடி மதிப்பில் கட்டி கொடுத்தார் என்பது வரலாறு. மேலும் மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே உயிரிழந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதி வானாபுரம் வட்டம் தொழுவந்தாங்கல் கிராமத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட தேமுதிக துணை செயலாளர் டி.கே. கோவிந்தன் ஏற்பாட்டில் 50 அடி உயரமுள்ள கம்பத்தில் தேமுதிக கொடியை ஏற்றி வைத்தும் கேப்டன் விஜயகாந்த் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தும் இனிப்புகள் வழங்கியும் மாணவ மாணவிகளுக்கு நோட்பென், பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கியும் அது மட்டும் இல்லாமல் 200 பேருக்கு தென்னங்கன்றுகள் வழங்கியும் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கனவை நினைவாக்கும் விதமாக தேமுதிகவின் பொதுச் செயலாளர் தன்னகத்தில் ஜான்சன் ராணி அன்னியார் அவர்களை தமிழகத்தின் முதல்வராக அமர்த்துவது எங்களின் லட்சியம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.